Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் திடீர்னு ஹோட்டலுக்குள்ளே நுழையிற யானைகளை தான் பார்க்குறோம். இங்கே டேபிள் நிறைய இருந்த பொருட்களை பார்த்ததும் எல்லாத்தையும் வேகமாக சாப்பிட ஆரம்பிச்சது. பின்னாடியே ஒரு குட்டி யானையும் வருது. எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கு. யானை பசிக்கு சோளப்பரியா அப்படிங்கிற மாதிரி இந்த டேபிளில் இருக்கிறதெல்லாம் அதுக்கு பத்தாது தான். இவ்வளோ பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் கூட அதை பார்த்து யாரும் மிரண்டு ஓடலை பாருங்க. அதுதான் நம்ப முடியாத விஷயமே. யானை வேணுங்கிறதை எடுத்துட்டு போகட்டும் அப்படின்னு எல்லாரும் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டாங்க. இந்த யானையும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ருசி பார்த்துட்டு போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். சுற்றி நிற்கிறது எல்லாமே கழுதை புலிகள், ஹைனா. இதோட குரல் வித்தியாசமாக மனுஷங்க சிரிக்கிற மாதிரியே இருக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே நரி மாதிரியே இருக்கும். ஆனால் அதை விட ஆபத்தானது. எவ்வளவு சாப்பிட்டாலும் இதுக்கு பசி இருந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒரு நேரம் கூட அமைதியாக இருக்காது. காட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்குமா. நடந்து நடந்து தெரியறதுனால மறுபடியும் இதுக்கு பசி வந்துடும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஜீப் மேலே ஏறி உட்காந்து இருக்கிற வைப்பர்ஸ் எல்லாம் பிடிங்கி எடுக்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற ஒரு குரங்கை தான் பார்க்குறோம். கார் மெதுவாக போக ஆரம்பிக்குது. ஆனால் அது இறங்குன மாதிரி இல்லை. இது மேலே ஏறி உட்காந்து ஜாலியாக போகலாம் அப்படின்னு நினைச்சிருக்கு. தினந்தோறும் ரோட்ல போற காரை பார்த்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த கார்ல ஏறி உட்கார்ந்துருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு நீர் யானையை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். இந்த புத்திசாலி நீர் யானை உடனே வேகமா ஆத்துக்குள்ள ஓடி போயிடுச்சு. புலியும் சிறுத்தையும் தண்ணிக்குள்ளே இறங்கி நீச்சல் அடிக்கும். ஆனா அந்த சிங்கம் மட்டும் தண்ணிக்குள்ள இறங்குறதுக்கு ரொம்பவே யோசிக்கும். இதுவே நீர் யானைக்கு ரொம்ப சாதகமாயிடுச்சு. தண்ணிக்குள்ள எவ்வளவு நேரம் வேணாலும் நீர் யானையால இருக்க முடியும். அதனாலே நடுவுல போய் நின்னுட்டு வெளியே நிக்கிற சிங்கத்தை வேடிக்கை பார்த்துட்டு நிக்குது. அடுத்தது இந்த வீடியோல நெருப்பு கோழிக்கு நம்ம கையால ஊட்டி விடலாம் அப்படின்னு கையில தானியங்களை வச்சு கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான், அது கொத்துன கொத்துல கையெல்லாம் புண்ணாயிரும் போல. அது என்னவோ சாதாரணமா தான் சாப்பிடுது. ஆனா அதோட அழகு எவ்வளவு கூர்மையா இருக்கும். குதிரை எப்படியோ அப்படித்தான் நெருப்பு கோழியும். அதுகிட்ட பழகின ஆட்கள் மட்டும்தான் பக்கத்துல போகவே முடியும். தெரியாத ஆட்கள் பக்கத்துல போய் நின்று அதை தொட்டா அவ்வளவுதான். உதச்சா சிங்கமே கீழே விழுற அளவுக்கு அதோட கால் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குமா. அடுத்தது இந்த வீடியோல மின்னல் வேகத்துல பாஞ்சு வந்துட்டு இருக்கிற ஒரு ஒட்டக சிவிங்கியை தான் பாக்குறோம். இதால ரொம்ப வேகமா ஓட முடியும். அதோட கால்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு நீளமா இருக்கிறதுனால நம்ம 10 அடி எடுத்து வைக்கிறது இந்த ஒட்டக சிவிங்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு சமமாயிரும். இந்த ஜீப்பை பின்னாடியே ஃபாலோ பண்ணி துரத்திட்டு போகுது. ஜீப்புக்கு பக்கத்துல வரைக்கும் வந்துடுச்சு. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல நம்ப முடியாத சம்பவத்தை தான் பாக்குறோம். இந்த ஒட்டக சிவிங்கி துரத்தி துரத்தி பின்னாடியே ஓடிட்டு இருக்கிற ஒரு காண்டாமிருகம். இந்த ஒட்டக சிவிங்கி ஓடிட்டே தான் இருக்குதே தவிர அது பின்னாடி எதிர்த்த மாதிரி தெரியல. ஆக மொத்தம் ஓடிட்டே இருந்தா யாரா இருந்தாலும் துரத்திட்டே தான் இருப்பாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு காட்டுப்பன்றியை பாக்குறோம். எருமை மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிற இந்த இடத்துக்கு வந்து அதை வேடிக்கை பார்த்துட்டே நிக்குது. அதை விட்டு போகிற மாதிரி தெரியல. இந்த மாடுகளை தான் சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்கு. இது கொஞ்ச நேரமா ஒரு எருமை மாடு பார்த்துட்டே இருந்தது. இது ரொம்ப கோபக்கார மாடா இருக்கு போல. எதிர்பாராத நேரத்துல வேகமா வந்து இது தூக்கி அப்படியே வீசிடுச்சு. எருமை மாடுகள் பாக்குறதுக்கு அமைதியா சாதுவா தான் இருக்கும். ஆனா எந்த நேரத்துல கோபப்படும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல அங்கிருந்து 2 ஜீப்பை பின்னாடி துரத்திட்டு வர ஒரு யானையை பாக்குறோம். இங்கிருந்து போன 2 ஜீப்பும் சேர்த்து மொத்தமா 4 ஜீப் ஆயிடுச்சு. அதனால 2 ஜீப்பு ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கு, 2 ஜீப்பு நேரா வந்துட்டு இருக்கு.
பின்னாடியே யானையும் துரத்திட்டு வருது. ரோடும் ரொம்பவே குறுகலா இருக்குது. இந்த ஓட்டத்துக்கு ஒரு முடிவு இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் யானை எப்போ நிற்கிதோ அப்பதான் இது முடியும். இந்த வீடியோல வீட்டில் இருக்கிற இந்த நாய் பண்ணியிருக்கிற சேட்டையை தான் பார்க்குறோம். இந்த பீன் பேக்கை மொத்தமாகவே பிரித்து உள்ள இருக்கிற எல்லாத்தையும் வெளியே எடுத்தாச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக போய் படுத்துக்குது. இந்த வீடியோல மரத்துல வந்து முதுகு சொரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு கரடியை தான் பார்க்குறோம். கரடியால தாங்க முடியல, எப்படியாவது இதை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு அதுவும் மரத்துல தேய்ச்சிக்கிட்டே தான் இருக்கு. ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனா இன்னுமே கடி நிக்கிற மாதிரி இல்ல. அடுத்தது இந்த வீடியோல ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த ஆடுகள் எல்லாம் திடீர்னு இந்த வீட்டு வாசல் முன்னாடி வந்து கூட்டம் போட்டது தான் பாக்குறோம். எல்லாமே ஒவ்வொரு சேர் மேல ஏறி நின்று அந்த இடத்தையே ஒரு வழி பண்ணிடுச்சு பாருங்க. கதவு திறந்தது எல்லாம் ஒரே ஓட்டமா ஓடி இருக்கு. இங்க இவ்வளவு நேரம் நின்று பெயிண்டிங் பண்ணதுக்கு எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல முடிச்சு விட்ட ஒரு டாகை தான் பாக்குறோம். எவ்வளவு நேரம் தான் இதுலயே நின்று பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கிறது, கொஞ்ச நேரம் விளையாட வர சொல்லி கூப்பிட்டு இருக்கும் போல. ஒரு செகண்ட்ல எல்லாம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் எதுவும் தெரியாத மாதிரி அது தூரமா ஓடி போயிடுச்சு. அடுத்ததா தூரத்துல இருந்து எலியை பார்த்ததும் வேகமா ஓடி வந்தது இந்த பூனை. ஆனா வந்து பார்த்தா தான் தெரியுது ரெண்டு எலி இருக்குது. ரெண்டு எலி கிடைச்சதுன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு ரெண்டு எலியும் சண்டை போடுறதை கடைசியில வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது எப்ப சண்டை போட்டு முடிக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம எப்ப விருந்து சாப்பிடுறதுன்னு காத்திருக்கு போல. இங்க ஆமையே மெதுவா தான் நடக்கும். அதோட நடையை இன்னும் மெதுவாக்குற மாதிரி அதோட முதுகுல பாரமா ஏறி நிக்கிற ஒரு பூனையை தான் பாக்குறோம். எத்தனையோ சவாரி பார்த்திருப்போம், ஆனா இது ரொம்ப ரொம்ப புதுசு ஆமை சவாரி. ராத்திரி நேரத்துல இந்த காரை பதம் பாக்குறதுக்காக வந்த 3 நாய்களை தான் பாக்குறோம். இந்த நாய்கள் தினந்தோறும் படுத்து தூங்குற இடத்துல திடீர்னு ஒரு கார் வந்திருக்கிறதுனால அந்த காரை நகர்த்துறதுக்கான வேலையில இறங்கியிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு நிமிஷம் தான் டைனிங் டேபிள்ல இருக்கிற மொத்தமும் இப்படி ஆயிடுச்சு. டேபிளை பாதுகாக்கிறதுக்காக துணி போட்டது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல காத்துல பேசிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பாக்குறோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஆக்ஷனா இருக்குல்ல. இப்படித்தான் ரோட்டோரமா நின்று ரொம்ப நேரமா அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. ஆனத்தை அண்ணாந்து பார்த்து அப்படி என்னதான் செய்யுது அப்படின்னு தூரத்துல இருந்து ஒருத்தர் வேடிக்கை பார்த்துருக்கிறாரு. சரி கொஞ்ச நேரத்துல நிறுத்திடும் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பொழுதுல இது நிக்கிற மாதிரி இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கார் மேலே ஒய்யாரமா உட்காந்து சவாரி போயிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பாக்குறோம். ரொம்ப தில்லான ஆளா இருக்கும் போல, இதுக்காகவே காரை மெதுவா ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதோட முகத்துல ஒரு இன்ச்சு கூட நகர்ற மாதிரி எண்ணமே இல்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே நடந்து வந்த இந்த டாக் ரெண்டு பக்கெட் நிறைய தண்ணி இருக்கிறத பார்த்ததும் உடனே பக்கெட்டுக்குள்ள குதிச்சிருக்கு. இதுல போய் உட்கார்ந்தது தான் உண்டு, என்ன ஒரு குளுமை அப்படின்னு அதை விட்டு இறங்குற மாதிரி இல்லை. இதுவும் நல்லா தானே இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோல ரோட்டோரத்துல கம்பீரமா நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். நல்ல வேளை அந்த இடத்துல ஆட்கள் யாரும் இல்ல. இந்த ஊர்ல பகல் நேரத்துல கூட எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி வந்திருக்கு. வீட்டு மொட்டை மாடிக்கே ஏறி எப்படி சர்வசாதாரணமா நடந்து போகுது பாருங்க. இதை பிடிக்கிறதுக்கான ஒரு குழுவே வந்துடுச்சு. கடைசியில் அது ஒரு வீட்டுக்குள்ளேயும் போய் பதுங்கிடுச்சு. எப்படி மேலே செல்ஃப்ல ஏறி படுத்திருக்க பாருங்க. சின்னதா தோரம் போட்டு அது எங்க இருக்குது அப்படின்னு தேடி பிடிச்சிருக்கிறாங்க. கடைசியில மயக்கூசி போட்டு சிறுத்தையை பத்திரமா தூக்கியாச்சு. ஆனா அன்னைக்கு நாள் முழுவதும் அந்த இடத்தையே ஒரு வழி பண்ணிடுச்சு. சிறுத்தை ரொம்ப வேகமான விறுவிறுப்பான விலங்கு. அதனால எந்த இடத்துல இருந்து பாஞ்சு வரும் அப்படிங்கிறத யோசிக்க கூட முடியாது. எதிர்பாராத இடங்கள்ல கூட இருக்கிறதே தெரியாம பதுங்கி இருக்கும். அதனாலதான் இது ஒரு ஆபத்தான விலங்கு.
இங்கே இந்த வீடியோவில் வேகமாக வந்து காளமாடு அமைதியாக தரையோட தரையாக படுத்துக்கிட்ட ஒருத்தரை பார்த்ததும் அப்படியே விட்டுட்டு போன கதையை தான் பார்க்குறோம். ரொம்ப வேகமாக தான் இவரை பார்த்து ஓடி வந்தது. அவர் உடனே என்ன நினைச்சாரோ அப்படியே தரையோட படுத்துட்டாரு. இதுக்கு மேலே எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு காளமாடு எப்படி அமைதியாக போயிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டு காம்பவுண்டுக்குள்ள இருந்து தெருவை எட்டி பார்த்தா தெருவில் ரெண்டு சிங்கங்கள் சர்வசாதாரணமாக நடமாடிட்டு இருக்கு. இந்த சிங்கமும் இவரை நேருக்கு நேர் பார்த்துடுச்சு. ஆனாலும் அமைதியாக போகுது. இருட்டில் ராத்திரி நேரத்தில் இந்த ரெண்டும் சேர்ந்து ஊரை சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கு. பொழுது விடியறதுக்குள்ள காட்டுக்குள்ள ஓடிடும் போல. இங்க ரோட்டில் ஒரு சிவப்பு நிற பலூன் இதுக்கு கிடைச்சிருக்கு. அதை பார்த்ததும் இந்த டாகுக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இந்த பலூனை உடைக்காம எப்படி குதிச்சு குதிச்சு விளையாடுது பாருங்க. ரொம்ப நேரமா அந்த விளையாட்டு விளையாடி இருக்கு. பலூனை கீழே விடாம இருந்ததே பெரிய திறமை தான். அடுத்தது இங்க கேட்ச் பிடிச்ச பால் கீழே விழுந்துடக்கூடாதான், அதனால அப்படியே நிக்குது இந்த டாக். அசைஞ்சிட்டா பந்து கீழே விழுந்துருவல, அதனால ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமா உட்கார்ந்துருக்கிற ஒரு நாயை தான் பாக்குறோம். மனுஷங்க உட்கார்ந்துருக்கிற மாதிரி எப்படி உட்கார்ந்துருக்கு பாருங்களேன். யாரோ வீட்டுல இருக்கிற ஆள் செய்யறதை பார்த்து தான் இப்படி ஒரு முயற்சி. உட்கார்ந்து கண்ணை மூடி இருந்ததுல இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்கிரும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடை பக்கமா வந்து மெதுவா எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கிற ஒரு அணில தான் பாக்குறோம். அணில் அதுக்கு கிடைக்கிற எல்லாத்தையும் ஏதாவது மரத்துலயோ இல்ல மண்ணை தோண்டியோ புதைச்சு வச்சிரும். நான் அடுத்த நிமிஷமே அதை மறந்து போயிடும். விதைகள் கொட்டைகளை அடுத்த நேரம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மண்ணை தோண்டி புதைச்சு வச்சிரும். இப்படி பண்றதுனால காடுகள்ல நிறைய மரங்கள் வளர்றதுக்கு இந்த அணிலே ஒரு காரணமாயிருது. அடுத்தது இங்க இந்த வீடியோ ரோடு கிராஸ் பண்றதுக்காக ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கிற ஒரு மாடு தான் பாக்குறோம். நிறைய காரும் வண்டியும் அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே இருக்குது. இது ரொம்ப நேரமா ஒருத்தர் பார்த்துட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரே மெதுவா நடந்து வந்து இந்த மாடை கூட்டிட்டு போகிறாரு. ரோட்ல அங்கங்க தாறுமாறா ஓடுற மாடுகளுக்கு மத்தியில இது எப்படி ஒரு பொறுப்பான மாடா இருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல கூட்டமா இருக்கிற நரிகள் ஒன்னா சேர்ந்து ரெண்டு தேன்வழி கரடிகளை பிடிக்கிறதுக்கான வேலையில இறங்கியிருக்கு. இதோட பேரு ஹனி பட்ஜர். இதோட உடம்பு ரப்பர் மாதிரி இருக்கும். யாராவது பிடிச்சா கூட வழுக்கிட்டு வந்துருமா. அதனால இதை பிடிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அதோட உலகத்திலே ரொம்ப தைரியமான விலங்கு அப்படிங்கிற பேரும் இதுக்கு கிடைச்சிருக்கு. அவ்வளோ தைரியமாக எத்தனை விலங்குகள் வந்தாலும் எல்லாத்துக்கிட்டே போராடி அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடி போயிடும். இங்கேயும் இத்தனை நரிகளை சமாளித்து ரெண்டுமே தப்பி ஓடி போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இவ்வளோ உயரமான இடத்துல இருந்து வேகமாக பறந்து வர ஒரு கழுகு தான் பார்க்குறோம். கழுகு என்னதான் மேலே வானத்தில் இருந்தாலும் தரையில் நடக்கிற சின்ன அசைவை கூட அதால் ரொம்ப துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு அதுக்கு கண் பார்வை திறன் அவ்வளோ கூர்மையானது. இங்கே கரையோரமாக ஒரு மீன் வரதை பார்த்ததும் வேகமாக வந்து வந்த வேகத்தில் அந்த மீனை அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு.